Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த ஆண்டுடைய கடைசி வாரத்தில் நிற்கிறோம். எல்லா சூழலிலும் கர்த்தர் நமக்கு போதுமானவராக இருந்து மட்டுமாக கரம் பிடித்து வழி நடத்தி வருகிறார். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே தேவனுடைய வார்த்தையின் வழியாக கர்த்தர் உங்களோடு கூட பேசப்போவதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டுமாக கர்த்தர் தீர்க்கமாக நம்முடையோடு கூட பேசி உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆகாய் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசித்து பாருங்கள். இப்போதும் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று. ஹல்லேலூயா. உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். இந்த ஆண்டு முழுவதும் நம்முடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமில்லாமல் இருந்திருக்கலாம். ஆண்டு விட்டு தூரமான வழிகளாய் இருந்திருக்கலாம். கர்த்தருக்கு விரோதமான வழிகளாய் இருந்திருக்கலாம். கர்த்தரை விட்டு மாறுபாடான வழிகளாய் இருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த ஆண்டு முழுவதுக்கும் நமக்கு ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில, குடும்பத்திலே, நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியில சில காரியங்கள் வாய்க்காமல் போயிருக்கலாம். காரணம், ஒருவேளை நம்முடைய வழிகளிலே ஆண்டவரை சிந்திக்காமல் அல்லது நம்முடைய வழிகளை ஒப்பு கொடுக்காமல் சுய வழியிலே, மாம்ச வழியிலே போயிருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், வழிகளை சிந்தித்து பார்த்து அவரிடத்துல மனம் திரும்புங்கள் என்று சொல்லுகிற தேவனுக்கு நாம் இன்றைக்கு ஒப்பு கொடுக்கலாமா? காரணம் என்ன? இஸ்ரவேல் ஜனங்கள் சிறையிருப்பிலிருந்து மீண்டு வந்தார்கள். கர்த்தர் அவர்களை விடுவித்து விட்டார். ஆனாலும் தேவனுக்குரிய காரியத்தை செய்யாமல், ஆலயத்தை கட்ட முடியாமல், அவர்கள் வேலைகளை, அவர்களுடைய காரியங்களை, அவருடைய சுகபோகத்தை பார்த்து கொண்டிருந்தார். இன்றைக்கும் அப்படித்தான். ஆண்டவர் விட்டு தூரமாய் போகிற காரியங்கள் இன்றைக்கு அதிகமாய் கொண்டிருக்கும் பொழுது தேவ பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பார்த்து தேவனிடத்தில் திரும்புங்கள் என்று. பிரியமானவர்களே, நம்முடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக எல்லாம் சொல்லி மாற்றி விடுவார். இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த ஆண்டினுடைய கடைசி நாட்களிலே நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் இணைந்து உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள், எந்தெந்த காரியத்தை தேவனுக்கு பிரியமான வழிகளிலே வாழ்ந்தோம், ஆண்டவருக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்ந்தோம். ஒருவேளை ஏதாகிலும் குற்ற குறைகள், பாவங்கள், மீறுதல் இருக்குமானால் நம்முடைய வழிகளை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து அவர் வழி சத்தியம் ஜீவனுமாயிருக்கிற கிறிஸ்துவின் வழியிலே நடக்க ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரே இன்றைக்கு நமக்கு வழிகாட்டுவேன் சொல்லியிருக்கிறார், ஆலோசனை கொடுப்பேன் சொல்லியிருக்கிறார், போதிப்பேன் சொல்லியிருக்கிறார். இந்த வேதம் நல் வழி காட்டுகிற ஒரு புத்தகம். இந்த வேதம் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது. இந்த வேதம் எல்லாவற்றிலும் நம்மை சரிப்படுத்துகிறதா இருக்கிறது. கர்த்தருடைய வழிகளிலே நடக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இப்பொழுது ஜெபிக்கலாமா? உங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுங்கள். இந்த ஆண்டின் கடைசி நாட்கள் இருக்கிறோம். நிச்சயமாகவே நம்முடைய வழிகளை சிந்தித்து பார்த்து ஆண்டவர் வழிகளில் நடக்க ஒப்பு கொடுக்கலாமா? குறிப்பாக வாலிப பிள்ளைகள் இந்த நாட்களிலாவது ஆண்டவரை தேடி ஆண்டுடைய வழிகளில் உங்களை ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் தாமே புதிய ஆண்டில் உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில் இந்த ஆண்டின் கடைசி நாட்களில் நிற்கிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் தாமே எங்களோடு பேசியிருக்கிறீர். எங்கள் வழிகளை சிந்திப்பதற்கு ஒரு நேரத்தை, ஒரு நாளை மறுபடியும் கொடுத்திருக்கிறீர். இந்த வேளையில கூட நாங்கள் ஆண்டவரை தாழ்மையோடு எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் பாதையில ஏதாவது குறைகள், குற்றங்கள், மீறுதல் ஆண்டவரை காணப்படுமானால் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கை உம்முடைய வழியை விட்டு கோணலான வழியில, மாறுபாடான வழியில, உமக்கு சித்தமில்லாத வழியில, உமக்கு பிரியமில்லாத வழியில ஆண்டவர் காணப்பட்டிருந்தால் ஒரு விஷயங்களை மன்னித்து பரிசுத்தப்படுத்துவீராக. இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் மன்னித்து பரிசுத்தப்படுத்துவீராக. இப்பொழுது உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சொன்னபடியே வழிகளை ஒப்பு கொடுத்து நம்பிக்கையா இருக்கட்டும்பா. எல்லா பாவ வழிகள், எல்லா சாபத்தின் கிரியைகள் எல்லாம் அக்கினியில எரிந்து போவதாக. பிசாசு கொண்டு வந்த ஆண்டவரே தவறான வழிகள், மோசமான வழிகள் எல்லாவற்றையும் நிர்மூலமாக்கி வழி சத்தியம் ஜீவனுமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நல் வழியில நடத்தும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. நீர் நல்வழி காட்டுவீராக, ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்தின் கணவன் மனைவி பிள்ளைகள் வாலிப பிள்ளைகள் என்று ஒவ்வொருவருக்கும் நீரே நல் வழியாய் இருந்து உமது பாதையிலே நடத்தும்படி, வெளிச்சமாய் நடத்தும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த நாளிலே ஜெபித்துக் கொண்டிருக்கிற அத்தனை பேருடைய வழிகளையும் பரிசுத்தமாக்குவீராக, விடுதலை ஆக்குவீராக, ஆசீர்வதிப்பீராக. எல்லாம் தொய்ந்து போன வேதனையோடு இருக்கிற, பலவீனத்தோடு இருக்கிற, கடன் பிரச்சனை இருக்கிற, எல்லா விதமான கவலை, கண்ணீர், துக்கம், பாடுகள் இருக்கிற ஒவ்வொருடைய வழிகளையும் விடுதலையாக்கி சமாதான சந்தோஷ பாதையிலே நடத்தி ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் இன்று முதல் நம்மை பெரிய மாற்றத்துக்குள்ள கொண்டு வருவார். கர்த்தருடைய வழிகளில் நடப்போம். ஆமென்.